ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, கர்மாவினுடைய காரியத்தில் மாட்டிக்கொண்டு இங்கே பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கும் என் பிள்ளையாகிய உன்னிடத்தில் நான் சற்று நிமிடம் நிதானமாக பேச வேண்டும். இதை நீயும் நிதானமாக பொறுமையாக கடைசி வரை கேள் என் குழந்தையே. கர்மா வெகு காலங்களுக்கு பிறகு ஒரு காரியத்தை செய்ய வந்திருக்கிறது. அந்த காரியம் தடையில்லாமல் நடக்க வேண்டும். இதை நீ முழுமையாக கேட்டால் மட்டுமே அது தடையில்லாமல் நடக்கும் என்பதை தெரிந்து கொண்டு ஒரு முறை பொறுமையாக இரு. அன்பு பிள்ளையே, எத்தனையோ காரியங்கள் கையடக்கமில்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. உன் தலைக்கு மேல் அத்தனையும் போய்விட்டது. சரி செய்ய முடியும் என்ற நம்பிக்கையை இழந்து நிற்கும் என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்காத வழிகளே இல்லை என்று ஆகிவிட்டது. உன்னை போல ஒரு காரியம் யார் வாழ்க்கையிலும் நடந்திருக்காது என்றபடி உன்னுடைய வாழ்வில் அத்தனையும் நடந்துவிட்டது. இனி அனுபவிக்க வேண்டியது என்னதான் இருக்கிறது? அத்தனையும் அனுபவித்து விட்டேன், அத்தனையும் இழந்து விட்டேன். இனி இழப்பதற்கு என் உயிரை தவிர வேறு எதுவுமே இல்லை என்ற நிலைக்கு நீ தள்ளப்பட்டு விட்டாய். அடிகளை அனுபவித்து அனுபவித்து உன் உடம்பிலும் சரி உன் மனதிலும் சரி மரத்து போய்விட்டது. தங்கமே, வாழ்க்கையே வேண்டாம் என்ற நிலைக்கு நீ தள்ளப்பட்டு விட்டாய். இப்போது அணு அணுவாக உன் வாழ்க்கையை ரசித்து வாழ்ந்து கொண்டிருந்த உன்னை, உன் வாழ்க்கையை நீ வெறுக்கும்படியான நிலைக்கு இழுத்து வரப்பட்ட இந்த கர்மா இப்போது ஒன்றை செய்ய இருக்கிறது. அது உன் வாழ்வை மிக பெரிய மாற்றத்திற்கு அழைத்து செல்ல போகிறது என்பதை சொல்லத்தான் வந்தேன் பிள்ளையே. எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. என்று உன் கர்மா அழியும் என்று நானே காத்திருந்தேன் நேரத்தை குறிவைத்து. ஆனால் இன்று இப்போது இந்த மாற்றம் கிடைக்கும் என்று நான் கூட நினைக்கவில்லை பிள்ளையே. உன்னுடைய வலிகளும் வேதனைகளும் அத்தனை அத்தனை அதிகம் என்பதை கர்மாவும் புரிந்துவிட்டது. எத்தனை அடித்தாலும் தாங்குவேன், எத்தனை அடித்தாலும் பொறுமையாக ஏந்திக் கொள்வேன் என்று உன்னுடைய குடும்பத்திற்காகவும் உன்னுடைய தலைமுறைக்காகவும் நீ அனுபவித்துக் கொண்டாய் பிள்ளையே. பார்க்கலாம், எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கிறது, என் வாழ்வை நான் மீட்டு விடுவேன் என்ற அந்த நம்பிக்கையோடு காத்திருந்த என் பிள்ளையே, உனக்கு இன்று கர்மாவினால் மிக பெரிய வாழ்வு கிடைக்கப் போகிறது.
தங்கமே, அதனால் தான் இதை எங்கே நீ கேட்காமல் கர்மாவின் தண்டனைக்குள்ளாகி விடுவாயோ மீண்டும் என்பது பயந்து உன்னை தேடி வந்தேன் நான். ஏன் தெரியுமா? இன்று இரவுக்குள் உன் கர்மா உனக்கு கொடுத்து கொண்டிருந்த அத்தனை வலிகளையும் வேதனைகளையும் அத்தனை செயல்களையும் பார்த்து பார்த்து எண்ணி எண்ணி வைத்து கொண்டிருந்த உன் கர்மா அத்தனையும் ஒரு வீட்டில் கொண்டு போய் இறக்கப் போகிறது. அன்பு பிள்ளையே, அன்பு பிள்ளையே, நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த தருணம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய எதிரி, உன்னுடைய துரோகிக்கு உன்னுடைய கர்மா பரிசளிக்கப் போவது என்ன தெரியுமா? மிச்சம் இருக்கும் உன்னுடைய அத்தனை கர்மாவையும் உன்னுடைய எதிரிக்கும் துரோகிக்கும் பரிசாக கொடுக்க போகிறது. அதனால் அவனின் ஆட்டம் இனி திண்டாட்டம்தான். காலங்கள் பதில் சொல்லப் போகிறது. காத்திருந்த காலத்தை பெற்றுவிட்டாய் நீ. பெறக்கூடாததை பெறப்போகிறான் உன் எதிரி. எப்படிப்பட்ட காரியம் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது பாரின்று. நான் சொல்வதெல்லாம் உண்மைதானா என்ற சந்தேகம் இப்போதும் உனக்குள் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். இன்று இரவு 9 மணிக்குள் இந்த செய்தி உன் செவிகளுக்கு வரவில்லை என்றால் என்னை என்னவென்று கேள்வி கேட்க உனக்கு உரிமை இருக்கிறது பிள்ளையே. உன்னுடைய மீதம் இருக்கும் அத்தனை கர்மாவையும் உன் எதிரிக்கும் துரோகிக்கும் உன் தலையில் போடுவதற்காக தயாராக இருக்கும் கர்மாவிற்கு வழிவிட்டு நிற்க நீ தயாரா? என் அன்பு பிள்ளையே, நீ தயாராக இரு. கர்மாவிற்கு மிகப்பெரிய ஒரு வணக்கத்தை சொல்லி வழி அனுப்பி வை. உன்னுடைய வாழ்வு மலரப்போகிறது. நீ இந்த வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, கர்மாவிற்கு வழி அனுப்பி உன் எதிரியின் வீட்டின் முகவரியை கொடுத்து வழி அனுப்பு பிள்ளையே. அதற்காக நீ செய்ய வேண்டியது, உன் அன்னைக்கு உன் விருப்பத்தோடு காணிக்கை கொடு. அந்த காணிக்கை உன் கர்மாவிற்கு வழியை காட்டும் உன் எதிரியின் வீட்டை. பயப்படாமல் கலங்காமல் இரு, நல்லது நடக்கப் போகிறது. அதுபோல உன் தாய் கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.